மாலை நேரத்திலே மிக சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த செய்தியாளர்களின் சந்திப்பு கூட்டத்தில் வணிகர்களுடைய நிர்வாகிகளை நியமனம் செய்து அவர்களை பதவிகளை அறிவிப்பு செய்து அறிமுகப்படுத்தி இந்த மேடையில் எங்களோடு அமர்ந்து அழகு பார்த்து கொண்டிருக்கும் அகில இந்திய தலைவர் திரு த்ரீலோக் பன்ஸ்லால் அவர்களே, அவர்களோடு இணைந்து பணியாற்றும் மதிப்புக்குரிய போற்றுதலுக்குரியவரும் பண்பாளவரும் படித்தவரும் பழகுவதற்கு இனிமையானவன என்னுடைய அன்பு சகோதரன் ராமகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு திரளாக வருகை தந்திருக்கும் பொறுப்பேற்றிருக்கும் பெண்மணிகளே, சகோதர சகோதரிகளே, வணிகர்களின் ஒற்றுமை ஓங்குவதற்குண்டான அனைத்து வழிபாடுகளையும் தொழிலாளர்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு எந்த முறையில் வழிவகை செய்ய வேண்டும் என்று செயல்பாட்டினை வழிவகுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வாக இந்த தருணத்தில் இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையிலே சீரான முறையிலே அனைத்து நிர்வாகிகள் முன்னிலையிலும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த செய்தியாளர் சந்திப்பில் எங்களெல்லாம் பதவி கொடுத்து கௌரவப்படுத்தி அறிமுகப்படுத்தி அமர்ந்திருக்கும் பன்ஸ்லால் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, அவர் வழங்கிய பதவிக்கு எந்தவித பங்கமும் வராமல் அவர் இட்ட பணியை முடித்து அவர் நம்முடைய செயல்பாடுகளை சிறப்பாக இருக்கிறது என்று பாராட்டுகின்ற வகையிலே எனக்கு கொடுத்த பதவியை நான் பயன்படுத்தி என்னுடைய சங்கத்திற்கு உண்டான அனைத்து சேவைகளும் செய்வேன் என்று உறுதிமொழி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இந்த அமைப்பு மூலிமா வணிகர்களுக்கு என்னென்ன மாதிரியான செ- செஞ்சுட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த அமைப்பு என்ன
இது இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியா லெவலில் ஆரம்பிச்சிருக்கோம். இது ஏற்கனவே இருக்குது. இந்த வணிகர்கள் இருந்தாலும் இது வந்து அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையால் இந்த சங்கம் நிர்வகிக்கப்பட்டிருக்கிறது. முதல் முதல்ல தமிழ்நாட்டில் தான் இந்த சங்கத்தினுடைய கிளையை நிர்வாகப்படுத்தி தமிழகத்தினுடைய மாநில நிர்வாகிகளை நியமிச்சிருக்காரு. இது தமிழகத்தில் தான் இந்த கிளை செயல்படுது. இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் இது மாதிரி ஒரு அமைப்பை நிறுவனம் பண்ணி அகில இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலையும் இந்த நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து நடைபெறும். எஸ்எம்எஸ்ன்னு சொல்லிட்டு இந்த லோனு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்னென்ன சலுகைகள் இருக்கோ அத்தனை சலுகைகளும் பெற்று தொழிலாளருக்கும் தொழில் முன்னேற்றத்துக்காக செயல்படும் குறு சிறு தொழிலாளர்களுக்கும் இந்த ஃபேக்ட்ரி வச்சுக்கிறவங்களுக்குலாம் இவங்களை வந்து எங்கள் மூலியமாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு லோன் வாங்கி அவங்களுடைய சிறப்பான தொழில் வளர்கிறதுக்கு வழிவகை செய்வோம். அதில் அரசாங்கத்தில் மானிய தள்ளுபடிலாம் இருக்குது. அதுக்காக தான் இந்த சங்கம் உருவாக்கப்பட்டது. அதுக்காக தான் இந்த சங்கம் செயல்படும்.
இப்போ இந்த வணிகர்கள் வந்து உங்கள் உங்கள்கிட்ட வந்து ஜாயின் பண்ணணும்னா ஏதாவது ஃபீஸ் இருக்கா? எந்த மாரி தொடர்பு கொள்ளலாம்? எந்த
வணிகர்கள் முன்னேற்றத்துக்காக தான் இந்த சங்கத்தை ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க உறுப்பினராக சேரணும். சேரத்துக்கு அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் ஆன்லைன் மூலியமாகவும் சேரலாம், இல்லை சங்கத்தினுடைய தலைமை அலுவலகத்தில் வந்து சேரலாம். சேரும் போது இந்த சங்கத்தில் என்னென்ன சலுகைகள் இருக்குன்றதை அந்த சங்கத்தினுடைய அப்ளிகேஷன் கொடுக்கும்போது சொல்லுவோம். ஆன்லைன்லேயே இந்த சங்கத்தினுடைய என்னுடைய செயல்பாடுகளை பற்றி போட்டுருவோம். அது பா பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம்.
ஏன்னா இப்போ வணிகர்கள் வந்து நிறைய பிரச்சனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தமிழக லெவல்லையும் சரி, ஆல் இந்தியா லெவல்லையும் சரி. இப்போ நீங்கள் புதுசாக பதவி ஏற்றுருக்கனால ஏதாவது முன்னெடுப்புகள் இருக்குதா?
நியாயமான கோரிக்கைகள் இருந்தால் அரசாங்கத்தை போராடி அந்த கோரிக்கையை வணிகர்கள் பெற்று தர்றதுக்கு இந்த சங்கம் எப்பவுமே தயாராக இருக்கும். தயாராக இருக்கிறதுக்கு உண்டான வேலையை தான் இந்த சங்கம் செய்யப்போகுது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து சலுகைகளும் செய்கிறதுக்கு இந்த சங்கம் உருவெடுத்திருக்கு. இது மற்ற சங்கங்களும் போல அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு சிறப்பான சங்கமாக செயல்படும். இதில் எந்த வித ஐயப்படம் இல்லை. வணிகர்களுக்கு ஒரு முதுகெலும்பாக தான் இந்த சங்கம் செயல்படும். இதில் உறுப்பினராக சேர்றவங்களுக்கு நிச்சயமாக அவங்களுடைய சலுகைகள் வந்து நிறைய எதிர்பார்த்து செயல்படலாம்.
அரசாங்கத்தையும் போய் பார்ப்பீங்களா? தமிழக அரசோ இல்லை மத்திய அரசோ எப்படி?
நிச்சயமாக அரசாங்கம் இல்லாமல் எந்த வித செயல்பட முடியாது. ஆனால் அரசாங்கம் வணிகருக்கு துரோகம் செஞ்சு அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டத்துக்கு இந்த சங்கம் தயாராக இருக்குது. நிச்சயமாக இதுக்கு உண்டான துறை அமைச்சரை சந்திக்கிறது, இதுக்கு உண்டான ஐஏஎஸ் அதிகாரிகளை சந்திக்கிறது, இது போன்ற சந்திப்பெல்லாம் அகில இந்திய தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அவர் கட்டளைப்படி மாநில நிர்வாகிகள் செயல்படும்.
சார், சில கடைகளில் தடை செய்யப்பட்ட பொருட்களை பாக்குகளை விற்கிறாங்க சார். அதுக்கு என்ன சார் நடவடிக்கை எடுப்பீங்க? சப்போஸ் உங்க சங்கத்தில் சேர்ந்த பின்னாடி.
கடை கடைக்கு அதுக்கு சம்மந்தம் தொழில் சங்கம் தான்.
இது வந்து சிறு குறு தொழில் சம்மந்தப்பட்டது. இந்த மளிகை கடை இதெல்லாம் அது வணிகர் சங்கம், அது வர அந்த சங்கத்துக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. இது எஸ்எம் அது என்னது எம்எஸ்எம்னு சொல்லிட்டு சிறு தொழில் குறு தொழிலுக்கு அரசாங்கத்தால் வந்து லோன் கொடுக்குறாங்க.
எம்எஸ்எம்
அதில் லோனில் வந்து சப்சிடின்னு சொல்லுவாங்க, முப்பது சதவீதம் இருபது சதவீதம்.
தொழில் முன்னேற்றத்துக்கு.
அது மாதிரி தொழிலாளர்களுக்கு அந்த சப்சிடிலாம் வாங்கி கொடுக்குறது இந்த சங்கம் செயல்படும். அந்த சங்கத்துக்கு இந்த சங்கத்துக்கு செயல் சம்மந்தம் கிடையாது.